தூத்துக்குடி மறை மாவட்டத்தின் அருட்பணியாளர் மற்றும் மாதா தொலைக்காட்சியின் சமூக ஊடக பணிக்குழுவில் செயலராக பணிபுரியும் அருட்தந்தை செல்வரத்தினம் அவர்களுக்கு பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். பல்லாண்டு வாழ்ந்து பார்ப்போற்றும் அளவிற்கு இறையரசின் விழுமியங்களை கட்டி எழுப்பும் சிறந்த அருட்தந்தையாக பணியாற்றிட மாதா தொலைக்காட்சியின் வாழ்த்துக்களும் ஜெபங்களும்.
ஆரோக்கியசாமி பாக்கிய மேரி இன்று தங்களது திருமண நாளினை கொண்டாடுகிறார்கள். இவர்களை வாழ்த்துபவர்கள் யூஜின் சில்வியா, வெர்ஜின் மேரி, குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள். ஆண்டோ ஜேடன் பிரின்ஸ் இன்று தனது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். இவரை வாழ்த்துபவர்கள் அப்பா, அம்மா, பாட்டி ஐடா, சகோதரர், குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள்.